பிஜேபி அவன் என்ன பண்ண போறான்?
அவனும் டி- நம்ம எடப்பாடி தான் கூட்டணி ஆ.
இருக்கட்டுங்க. அவன் மோடி தான் தமிழ்நாட்டை பேத்து போறான்.
புதுசாக வரும் தலைமுறையை காக்கிறதுக்காக, தமிழகம் காக்கிறதுக்காக அவர்கள் வர வேண்டும்.
ம் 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 யார்
அப்படின்ற ஒரு பேட்டின்னு நீங்க கேட்பீங்க.
விமர்சனம் இல்லாம ஆட்சி பண்ண முடியாது.
சம்பவங்களே நடக்குதுல்ல.
அது ஒண்ணு ரெண்டு இருக்கதாங்க செய்யும்.
ஆ.
ஆனா எத்தனை சீட் நின்னாலும் அத்தனை சீட்டும் ஜெயிப்பாருன்னு.
இப்ப எலெக்ஷன் வரப்போகுதுல, இல்ல யார் ஜெயிச்சா நல்லா நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, dmk ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
dmk எதனாலண்ணா?
dmk னா மத்திய அரசாங்கம் இந்த ஐந்தாண்டு காலமாவே வந்து தமிழ்நாட்டுக்கு நலனுக்காகவே சண்டை போட்டு ஆட்சி சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
மத்திய அரசாங்கம் சப்போர்ட் இல்லாம தமிழகத்துல ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அதுக்காகவே dmk வரணும்னு சொல்றேன்.
இல்ல யார் ஜெயிச்சா நல்லா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
ஏன் இப்ப இருக்கிற ஆட்சி திருப்தி இல்லையா உங்களுக்கு? ஏன் என்ன பண்றாங்க?
இப்ப இருக்கிற ஆட்சி தான். அப்படி உன் தலையில பத்து லட்ச ரூபாய் கடங்குது.
ம்
அவரு அவரு இருக்கும்போது ஒரு தலைக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கடன் இருந்தது.
இவங்க வந்து எச்சு பண்ணி விட்டாங்க. இவங்க வந்து
ஆமா, அதிகமா கடன் வாங்கிட்டான் போய்.
ம் அதுவும் ஆனா மக்களுக்கு எல்லாம் ஆயிரம் ரூபாய் காசு தர்றாங்களா அதுன்னு.
அது என்ன மக்களுக்கு எதுக்கு எதுக்கு கொடுக்குறாங்க மக்களுக்கு ஆயிரம் ரூபாய்?
ம்
புதுசா வர்றவங்களை நம்மள ஆதரிக்க வேண்டும்.
ம் கண்டிப்பா.
ரைட்டா?
ம்
நெக்ஸ்ட்
ம் யார் இந்த புதுசா வரவர் அதை சொல்லுங்க.
புதுசா வர்றவங்கன்னா வச்சுக்க, அப்பயே பிடிச்சி வந்து எட்டு சதவீதம் ஓட்டு பிடிச்சி seeman வந்திருக்காரு.
ஆ ம் ஆமா.
அதுக்கப்புறம் வந்து இப்ப புதுசா வர விஜய் வந்திருக்காரு.
ம் ம் அதனால இப்ப யார் ஜெயிப்பா?
புதுசா வந்தோடனே வந்து தூக்கி வச்சிட மாட்டாங்க.
ம்
இவங்களோட ஓட்டு சதவீதம் பார்ப்பாங்க.
ம்
ஏன்னா இப்பதானே வந்திருக்காரு.
dmk ஜெயிச்சா.
dmk எதனாலண்ணா?
நாங்கள் விசிகா கூட்டணியில் இருக்கோம்.
ம்
எங்க தலைவர் வைக்கிற கோரிக்கை எது நிறைவேற்றுறாங்க,
ம் அப்படி ஏதாவது நிறைவேற்றிருக்காங்களா இந்த அஞ்சு வருஷத்துல?
ஏற்று நிறைவேற்றிருக்காங்க.
அதான் ஒண்ணு ரெண்டு சொல்ல முடியுமா?
இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க, பயணம் கொடுத்து நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆ ஆ
ஆமா, அது எதையும் சொல்ல முடியல.
அப்ப இந்த நம்ம விசிக்கு வந்து dmk கூட தான் கூட்டணியா?
ஆமா ஆமா, எங்க தலைவர்
ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் உறுதிப்படுத்திட்டாரு அவரு. எத்தனை சீட் கொடுப்பாரு நினைக்கிறீங்க அவரு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
நீ எதிர் எத்தனை சீட்டு அண்ணனுக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க?
ஒரு சீட்டு கொடுத்தாலும் சரி, நூறு சீட்டு கொடுத்தாலும் சரிதான்.
ஆ ஆ ஆ
ஒரு சீட்டா இருந்தாலும் நூறு சீட்டா இருந்தாலும் சரிதான். எங்க தலைவர் சொல்றதுதான்.
ஒரு ஆட்சி வந்தா ஆட்சி வருது. அதே இப்போ பண்றவங்க பண்ணாதான் நல்லா இருக்கும். திமுக ஆட்சி வந்து நல்லா இருக்கும்.
அவங்களே நல்லதா பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, திமுக தான்.
என்ன என்ன நல்லது பண்ணாருன்னு நினைக்கிறீங்க அவங்க போன ஆட்சியோட கம்பேர் பண்ணும்போது?
இருந்தாலும் அவங்க வந்து எல்லாமே வந்து மக்களுக்கு வந்து பஸ்ஸு இலவசமா விடுறாங்க, எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க.
ம்
அதனால வந்து ஏதாவது ஒன்றா உடனே ஆக்ஷன் எடுத்து பார்க்கணும்.
எங்க அண்ணன் நின்னா எங்க அண்ணன் அங்க எங்க அண்ணன் பக்கம் தான் நிப்போம்.
அண்ணன்னா அண்ணன்னா யார் அண்ணன்?
எப்பயும் ஒரே அண்ணன் தான்,
தளபதியா?
தலைவர் தான்.
தலைவர்?
விசிகே விடுதலை சிறுத்தை.
ஆ.
அண்ணன் தோல் திருமாவளவன்.
அண்ணா இந்த தடவை எத்தனை சீட்டு நிப்பாருன்னு நினைக்கிறேன்?
அண்ணன் எத்தனை சீட் நின்னாலும் அத்தனை சீட்டு ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் எதுக்கு கொடுக்கணும்?
இப்ப எடப்பாடியும் தரேன்னு தான் சொல்லியிருக்காரு, அப்ப என்ன பண்றீங்க?
ஆட்சி ஏங்க வருமானம் அந்த அளவுக்கு இருக்குதுங்க.
ம்
மக்களை ஏமாத்துறதுக்காக தாங்க இவங்க வராங்க.
ம் ம்
எந்த ஆட்சி வந்தாலும் மக்களை மட்டும் நல்லது செய்ய போறதில்ல.
ம்
என்ன மக்களை மக்களை வந்து தலைய வயிற்றிய எடுத்து சாப்பிட்டுதான் அவன் அவன் வீடு நிலம் அவன் அவன் சேஃப்டி பண்ணுறதாங்க வரான்.
ம் ம் அப்ப ஏடிஎம்கே வந்தாலும் நல்லது பண்ண மாட்டாங்கிறீங்களா?
பண்ணுவாங்க, அவன் தான் நல்லா பண்ணுவான்.
ஆ ம்
பொறுத்து ரெண்டு கட்சி தான். ஆனா இருந்தாலும் நடுவுல வந்து புதுசா நீ வளர்ந்துருக்க கட்சி எதுன்னு கேட்டா விஜய் கட்சின்னு சொல்லலாம்.
ம் ம் அது எப்படி முதல்ல வந்தாலே கொடுத்துருவாங்களா?
வந்தவனே கொடுக்க முடியாது, தமிழகம் திரும்பி பார்க்காது.
ஆ ம்
ஆனா மக்கள் மத்தியில எவ்வளவு ஒரு ஓட்டு சதவீதம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த எலெக்ஷனை வந்து ரீடிங் பார்க்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம். ம்
ரீடிங்கை பார்த்துட்டு தான் ஒரு இந்த நாட்டோட முதலமைச்சர் ஆகிறதுக்கு
ம் தகுதி இருக்கா இல்லையாண்ணா?
தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கிற ஒரு சரித்திரம் இருக்குது.
ம் ம்
எடுத்தோடனே யாருக்கும் வந்து முதலமைச்சர் பதவி கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் சரி, இப்ப யார்தான் ஜெயிப்பா?
ரைட்டா? ஒண்ணு. அடுத்து ஜெயிப்பது dmk.
dmk தான். ஏன் ஏடிஎம்கே பவரா இருக்காங்களா?
ஏடிஎம் பாருங்க, அவன் வந்து என்ன சொன்னா, எந்த கூட்டணி யார் கூட இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு கால்குலேஷன் தான்.
ம் ஆ இப்ப டிடிவியும் போயிட்டாரு, அவங்க மோடியும் இருக்காங்க.
டிடிவி வந்து இப்ப வந்து விஜய் கட்சியில சேரணும் இருக்காரு. ஆனா
இல்ல போயிட்டாரு அவர், ஏடிஎம்கே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு.
கன்ஃபார்மா கன்ஃபார்ம் பண்ணா அவரெல்லாம் வந்து இது வரைக்கும் அரசியல் சமுதாயத்தில் வந்து அவர் உள்ள நுழையவே இல்லை.
கன்ஃபார்ம் ஆனா அவர் எம்எல்ஏவால இருந்திருக்காருங்க, ஜெயிச்சு ஆர்கே நகர் தொகுதியில.
ஆர்கே நகர் தொகுதியில வந்து அவர் யாருக்கா ஜெயிச்சான்னு சொன்னா
மக்கள் தான் ஓட்டு போட்டு
காசு கொடுத்து ஜெயிச்சாங்க,
எல்லாமே. இப்ப dmk யும் காசு கொடுக்குறாங்கல்ல.
காசு கொடுத்து ஜெயிச்சாங்க.
விஜய் எல்லாம் வந்துட்டு அவரும் அம்பேத்கர் கொள்கை அதெல்லாமே ஃபாலோ பண்றாரு. உங்களுக்கு சப்போர்ட்டா தம்பியா?
நான் தீவிரமான விஜய் ரசிகன் தான்.
ஆ
அது ரசிகர் மன்றம் வேற, ரசிப்பு தன்மை வேற.
ம் ம் ம்
கட்சின்னு வந்தா எங்களுக்கு விடுதலை செய்ததுதான்.
ம் இல்ல அவருமே உங்களோட அம்பேத்கர் கொள்கை அதெல்லாம் எடுத்துட்டு வராங்களே, மத சார்பற்ற கொள்கை.
ஆயிரம் கொள்கை எத்தனாலும் அது ஏற்றுக்க முடியாது.
ஏன் அவர் தலைவரை ஏத்துக்க முடியல?
முப்பத்தி ரெண்டு அஞ்சு காலமா அரசியல் பண்றவருக்கும் மூணு வருஷமா இப்ப ரெண்டு வருஷமா வந்து அரசியல் பண்ற வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ம் ம் அதனால வந்துட்டு அவரை வந்துட்டு சரி.
ஆமா, ஏத்துக்க முடியாது.
இப்ப ஏடிஎம்கே அவங்க எப்படி பாக்குறீங்க? பிஜேபியோட வர்றாங்க, அவங்கள எப்படி பாக்குறீங்க? அவங்களுக்கும் பவர் அதிகமா இருக்குல்ல, ரெட்டை இலத்துக்கு ஒரு பவர் இருக்குல்ல.
அது எங்களுக்கு ஏற்க விரும்பல.
எதுக்கு?
எங்களுக்கு பிஜேபி பிடிக்காது, அதனால அதிமுக பிடிக்காது.
ஆ எடப்பாடி வந்துட்டு ஆண்களுக்குமே பேருந்து இலவசமா தரேன்னு சொல்லியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது இப்பதானே போட்டிருக்காரு, இப்பதானே அது மாதிரி போட்டிருக்காரு.
அதான் இப்ப அப்ப அவரு ஜெயிக்க வாய்ப்பு அதிகமா இருக்கா? ஏன்னா ஆண்களுக்கும் சேர்த்து வந்துட்டு கொடுக்குறாரு.
அது இப்பதான் கொடுத்தது. திடீர்னு மாறினால் மாறும், ஜனங்களை வந்து சொல்ல முடியாது.
ம் இப்ப புதுசா நம்ம விஜய் வந்திருக்காரு, அவரை எப்படி பாக்குறீங்க?
பப்ளிக் வந்து அவர் வந்து இப்பதான் வந்திருக்காரு, இன்னும் கொஞ்சம் அடிப்படை வரணும் அவர்.
ஆஹ் இன்னும் அரசியல் கத்துக்கலன்னு பாக்குறீங்க சொல்றீங்களா?
அதனால கத்துக்கிட்டாரு, இருந்தாலும் கொஞ்சம் வரணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்திருக்காரு, இன்னும் நிறையா கற்றுக்க வேண்டியது
ம் ம் இன்னும் அந்த அந்த போய் மேல போறதுக்கு நிறைய ஸ்டெப் இருக்கு.
நிறையா.
ஏன்னா இப்ப பிஜேபி கூட ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அவங்க.
பிஜேபி அப்ப என்ன பண்ண போறான்?
அவரும் நம்ம எடப்பாடி தான் கூட்டணி.
இருக்கட்டுங்க, அவன் மோடி தான் தமிழ்நாட்டை பேத்து போக போறான்.
ஆஹ் எடப்பாடி கூட சேர்ந்துட்டானா அப்புறம் வந்தானா அவர் கண்ட்ரோல்.
ஏங்க அப்ப அவன் என்ன என்ன பண்ணிட்டுவாங்க? ஏங்க அப்ப இருவாரன் அப்புறம் அவனோட காங்கிரஸே நாட்டை சுதந்திரம் பிடிச்சி வாங்கி கொடுத்தது.
ம் ம்
அப்புறம் அவனை ஏன் அவன் பேரன் வர முடியல? ஏன் மோடி மூணு முறை வர்றாரு?
நல்லது பண்றாரு.
அப்ப நல்லது நல்லது பண்ணுவதாங்க. ஏங்க நல்லவங்க ஒரு இடம் உண்டு, கெட்டவங்களா இருந்தா இடம் இல்லை.
ம் இப்ப இந்த மோடி ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா இங்க தமிழ்நாட்டுல?
ஏங்க மோடி கண்டிப்பா இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
ம் ம்
அவன் இடத்துல ஜெயிப்பான் மோடி.
அவ இடத்துல ஜெயிப்பா, இங்க ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. ஏன் மோடியை மக்கள் இவ்வளவு எதிர்க்காங்கன்னு நினைக்கிறீங்க?
மோடி அவன் வந்து ஒரு பிரேம, அவன் ஒரு பிரேமரு வந்து அவன் ஒரு இது ஆட்சி இது வச்சு நடத்துறான்.
ம்
ஏதோ ஏதோ பிளாக் மெயில் பண்ணுவான்றாங்க.
ம்
ஒன்றும் பிளாக் மெயில்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ம்
ஏங்க மோடி நல்லா நல்லா இருக்கிற மக்களுக்கு தெரியாது.
ம் உங்க மக்கள் தெரியாது, தெரிஞ்சதுன்னா அவர் கோடு போட்டுருவாங்க.
ஆமா, உங்களுக்கு மோடி வந்து திருடன் இல்லை, அவன் வந்து வறுமையில ஒரு நேரத்துல இருந்தான். இன்னைக்கு பிரதமரா ஆகிக்கிறான்.
ம்
இன்னைக்கு மக்கள் வந்து அதே மக்கள் வந்து நல்லா நல்லவன் தானே இருக்கான். மூணாவது முறை தொடர்ந்து ஏன் காங்கிரஸ் நாட்டை சுதந்திரம் வாங்குச்சு, எல்லாம் பண்ணுச்சு. இது மட்டும் ஏங்க இது மட்டும் நல்லவங்களுக்கு தாங்க ஒரு இடம், கெட்டவங்களுக்குலாம் வந்து இடம் இல்லை.
ம் இப்ப புதுசா விஜய்ல வந்திருக்காரு, அவன் அண்ணன் ஓட்டுலாம் பிரிச்சிட மாட்டாரா?
வாய்ப்பே இல்லை.
ஏன்?
ஏன்னா தொண்டர்கள் எப்பயுமே அண்ணன் பக்கம் தான் நிற்பாங்க.
நிறையவே.
அண்ணனை பத்தி புரிஞ்சவன் வந்து அண்ணன் கிட்ட இருப்பான். அந்த முட்டாளட்ட போறவன் வந்து ஈஸிக்கு ஓட்டு போடுவான்.
ஆஹ் இப்ப அது மாதிரி ஓட்டு பிரிஞ்சிடாதா? ஏன்னா இப்ப நிறைய பேர் சொன்ன மாதிரி விஜய்க்கு தான் இளைஞர்கள் கூட்டம் அதிகமா போகுது, அதனால ஓட்டு பிரிஞ்சிடாதா?
ம் வாய்ப்பு இல்லை ஜி.
ஏன்?
அண்ணன் தொண்டன் எப்பயுமே தொண்டன் தான். அவன் தொண்டன் இல்லை, தம்பிங்க.
ஆஹ் ஆஹ் அதனால வந்துட்டு அவர் பக்கம் தான். அவர் dmk தானே மறுபடியும் மறுபடியும் dmk தான்.
கண்டிப்பா அண்ணன் எங்க நிக்கிறாரு அங்கதான் வெற்றி.
ஓகே. அண்ணன் இப்ப விஜய்க்கு பக்கம் போயிட்டாருன்னா
அது அண்ணன் போக மாட்டாரு, போக மாட்டாரு.
போக மாட்டாரா? அதனால தைரியம், கான்பிடன்ட்.
நான் டுவெண்ட்டி சிக்ஸ்லாம் அண்ணன் கட்சி தான் ஜெயிக்கும்.
ஆஹ்
அண்ணன் எந்த கட்சி நிக்கிறாரோ அந்த கட்சி தான் ஜெயிக்கும்.
அதான் dmk வேற எந்த கட்சி? ஏடிஎம்கே போக வராங்க, பிஜேபி இருக்கு,
நான் அங்க போகிறதுக்கு எந்த கட்சியில இப்ப இருக்காரு அதுல தான் இருக்காரு
dmk தான் இருக்காரு, அதுலதான் இருக்காரு, அதுதான் ஜெயிக்கும்.
கண்டிப்பா.
இவங்க மேல குற்றச்சாட்டுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி நம்ம dmk கட்சியில வந்துட்டு?
யார் குற்றச்சாட்டு வந்து இப்ப நூறு பர்சன்டேஜ்ல எப்படி கேட்டாலும் முப்பது பர்சன்டேஜ் குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
ம்
அதுல குறை சொல்லாதான் இருக்கவே முடியாது.
ம் ம்
அதுல இப்ப முப்பது நூறு பர்சன்டேஜ் நூறு பர்சன்டேஜ்ல வந்து ஐம்பது பிப்டி பர்சன்டேஜ் விடுங்க, பிப்டி பர்சன்டேஜ் எதிர்ப்பு எதிர்த்தரப்பு தான்.
ம் ம் ம்
எதிர்த்தரப்பு குற்றம் சொல்லாம ஆட்சி நடத்தவே முடியாது.
இப்ப விஜயாலாம் வந்திருக்காரு, dmk ஒரு தீய சக்தி அப்படிலாம் சொல்றாரு.
தீய சக்தி தீய சக்தி அவர் சொல்லிட்டு இருக்க வேண்டியதான்.
ஆஹ்
dmk சமூக சிந்தனையும் சமூக நீதிக்காக போராடுற கட்சி திமுக தான்.
ம்
முதல்ல சமூக சித்தாந்தத்துக்கு நிறைய இங்க இருக்கணும். அடிப்படை மக்களை வந்து நலனை எதிர்பார்க்கணும்.
ஆனா இன்னும் நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பாதுகாப்புலாம் இல்ல, நிறைய பேருக்கு.
அது சும்மா அதெல்லாம் சொல்ற எதிர்கட்சியுடைய விமர்சனங்கள் இருக்கதான் செய்யும். அது விமர்சனம் இல்லாம ஆட்சி பண்ண முடியாது.
ம் சம்பவங்களே நடக்குதுல்ல.
அது ஒண்ணு ரெண்டு இருக்கதாங்க செய்யும்.
ஆஹ்
அதெல்லாம் வந்து இப்ப நம்ம ஆஹ் இப்ப வந்து ஒரு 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 இடத்துல வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் சேர்றான், அவனுக்கு எவ்வளவு போலீஸ் கொடுப்பாங்க?
ம் ம்
ஐம்பதாயிரம் பேர் சேர்ந்தாங்கன்னா ஐயாயிரம் பேர் கொடுப்பாங்க.
ம்
புரியுதுங்களா? ஒரு லட்சம் பேர் என்ன அஞ்சு ஐயாயிரம் பேர் இல்ல ஒரு லட்சம் பேர் சேர்ந்துட்டு ஐயாயிரம் பேர் போலீஸ் பாதுகாப்பு தான் என்ன பண்ண முடியும்?
அதான் விஜயனா அப்ப விஜய் அவருக்கு வந்து பேசுறதே பா
அது அவங்களுடைய அவங்க ஸ்ட்ரென்த் எவ்வளவு வராங்கன்னா அவங்க தான் தீர்மானிக்கணும்.
ம்
இப்ப ஒரு இப்ப ஒரு ஐயாயிரம் ஒரு ஐயாயிரம் பேர் இங்க சேர்றான், போலீஸ் எவ்வளவு பாதுகாப்பு? ஐயாயிரம் ஐம்பது பேர் தான் கொடுக்க முடியும்.
ம்
ஐம்பது பேர் தான் கொடுக்க முடியும், தவிர ரெண்டாயிரம் பேர் கொடுக்க முடியாது.
ம்
அதுக்கான அவங்க வந்து அதுக்கான அவங்க திட்டமிடுது, அவங்க தானே திட்டமிட்டு சொல்லணும்.
ம் அதான் அதனால வந்துட்டு தான் அந்த இன்சிடென்ட் நடந்ததுங்க.
அதெல்லாம் வந்து அது அவங்களுடைய குறைபாடு தவிர வந்து அரசாங்கத்துக்கு குறைபாடு கிடையாது.
ஆனாலும் வந்துட்டு இப்ப இங்க ஃபுல்லாமே வாரிசு அரசியலாவே போயிட்டு இருக்கா, அதான் சொல்றேன்.
வாரிசு இப்ப வந்து இது காலகாலமா சொல்றது இன்னைக்கு கிடையாது.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து சொல்றாங்க. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இருந்து
ம் இப்ப இந்த தடவை மக்கள் எப்படி யார் அதிக காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த போடுவாங்களா?
காசு வந்து காசே ஒரு பொருட்டு கிடையாதுங்க.
ஆ
காசு மக்கள் யாருங்களும் ரெடி பண்ணி வச்சிருப்பான்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டு போறதுக்கு இன்னும் நாலு மாசம் இருக்கா எலெக்ஷன் வர்றதுக்கு, அவன் இப்பயே செட் பண்ணி வச்சிருக்கான் யாருக்கு ஓட்டு போகணும்னு அவன் அவன் மனநிலை பண்ணி தான் வச்சிருக்கான்.
ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கு. ம் ம் ம்
காசு வந்து அது சும்மா அது அன்றைக்கு வேணா அது ஒரு சிறப்பா தெரியுமே தவிர அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
காசு வந்து பெருசா விளையாடாது.
அதெல்லாம் கிடையாது.
அதனால வந்துட்டு இந்த தடவை கண்டிப்பா dmk ஜெயிக்கும் நினைக்கிறேன்.
அதே சமயத்தை காசு வாங்காத இருக்க மாட்டான், காசு வாங்கிட்டு தான் இருப்பான்.
ம்
புரியுதுங்களா? காசு எனக்கு கூட கொடுத்தா இப்ப எனக்கு கொடுத்தா நான் வாங்கலாம் சொல்லுவேனா?
ம்
அன்னைக்கு வாங்கிக்க வேண்டியதுதான். புரியுதுங்களா?
ம்
போடுவான், அவன் மனநிலையில செட் பண்ணி தான் வச்சிருக்கான். அவன் அவன் மைண்ட் செட்ல வச்சிருக்கான் யாருக்கு போகணும்னு சொல்லிட்டு.
ம் அதனால வந்துட்டு கரெக்டா அந்த டைம்ல யார் நல்லா தெரியுதோ அந்த மாதிரி போடும்.
அவ்வளவுதான்.